ரொம்ப நாளாக தேன் கிடந்துச்சுங்க. சரி எடுக்கலான்னு தேங்காய் வெட்டுறவங்க எடுத்து விட்டாங்கங்க. நிறையா தேன் இருந்துச்சுங்க. ராட்டே சரியான பெரிய ராட்டாக இருந்துச்சுங்க. போக பக்கத்தில் போகவே சரியான பயங்க. கொலையுதோ கொட்டிடுமோன்னு பயந்துகிட்டே அப்படியே ஒரு வழியாக போய் வீடியோ எடுத்தாச்சுங்க. சரியான பெரிய ராட்டாக இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாகவே இது வந்து வெறும் பாலாக இருந்துச்சுங்க. முன்னாடியே நமக்கு தேன் உள்ளதை எடுத்து கொடுத்துட்டாங்கங்க. அதெல்லாம் நாங்கள் அப்படியே ராட்டாவே அப்படியே தின்னுட்டோங்க. தேன் ஃபுல்லாக மீதம் இருந்ததை மட்டும்
என்ன இருக்குது சண்டாளிகளே?
நேற்று புளிஞ்சிருந்தா நல்லா வந்திருக்குமா?
அம்மா வந்து புழிஞ்சு வச்சுட்டாங்கங்க. புழியவே முடியலங்க. நேற்றே வச்சுட்டாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி காலையில் தாங்க புழிஞ்சோம்.
கொள்ள தேனு.
அதனால் புழியவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க.
நல்லா ஒரு சட்டி நிறையா கொட்டிய மாட்டோம்.
புழிஞ்ச உடனே அப்படியே தேன் ஃபுல்லாக அப்படியே கொட்டுச்சுங்க. அதை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல்
தேனை இன்னும் நான் அன்னைக்கு சொன்னில்ல அப்படி தேன் இருக்குன்னு.
ராட்டே எவ்வளோ பெரிய ராட்டு கீழே கிடக்குன்னு பார்த்தியா?
இருந்துச்சுங்க. நல்லா தேன் நல்லா இருந்துச்சுங்க.
இன்னும் மறுபடியும் அதுலயே முச்சுட்டாளுக.
ஒயிட்டாக செம்மையாக இருந்துச்சுங்க. தேன் நல்லா ப்யூர் தேனாக இருந்துச்சுங்க.
ம் கிடக்கு.
அப்படியே நல்லா கட்டியாக இருந்துச்சுங்க.
இதை எப்ப கலப்பான்னு தெரியல.
எது
இதுல தேன் இருக்காது என்னம்மா?
நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க.
அது கிளப்ப முடியாம
நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்ற தேனை விட இது நம்மள்ட்ட இருந்து வீட்டிலே கிடச்சதுனால நல்லா இருந்துச்சுங்க.
ஆ ஆமா, ரெண்டு மட்டையை எப்படி இது பண்ணுவீங்க? கொஞ்ச நேரத்துல போட்டு போயிடும் எல்லாத்தையும்.
ஃபுல்லாக எப்படியும் அரை லிட்ரு வந்திருக்குங்க. அதை அப்படியே புழிஞ்சு அப்படியே அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சாங்க.
ஏன் அந்த கிளப்ப முடியாதா?
பாதி தேன் அப்படியே ஒழுகிருச்சுங்க.
தேன் உள்ளுக்கு இன்னும் இருக்குது. பெரிய வாட்டை எடுத்துட்டு வேண்டாம்.
பாதி தேன் வேஸ்ட்டாக போச்சுங்க.
ஆடி பூத்துவமடி நீ இருடி, ஒன்று பார்க்க மாட்டியே.
அம்மா ஒவ்வொன்றா புழிஞ்சாங்க. புழியவே முடியாமல் கஷ்டப்பட்டு அம்மா எப்படியோ ஒரு வழியாக புழிஞ்சிட்டாங்க.
நேற்று இது இல்லாமல் நீ இருக்கையிலே உங்கள் அக்கா வந்துருச்சு வழக்கட்டை கொண்டுக்கிட்டு.
அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் தேன் இருக்குன்னு பார்த்தா இன்னும் நம்ம தோப்புக்குள்ளே 2-3 இடத்துல தேன் கிடக்குங்க.
என்ன புண்டை கட்டை கொண்டுட்டு வந்து எத்தனை ஆடு பறிச்சியே?
ஒண்ணுமே பார்க்க மாட்டாம்மா, உட்காந்துக்குவாம்மா.
இன்னும் அதெல்லாம் எத்தனை தடவை கொத்த போகுதுன்னு தெரிலங்க. ஏற்கனவே ஒரு தடவை கொத்திருச்சு வேறுங்க.
என்ன லாக்க சொல்றிய? நான் கோட்டர் அடிக்கிற வேலையை பார்க்குறேன் அப்படின்றாரு.
கொத்தி மூஞ்சியெல்லாம் அப்படியே வீங்கிருச்சுங்க. அதுவும் நம்ம கல்யாண பொண்ணுக்கு கொத்தி பிடிச்சுங்க.
பொம்பளை கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறாளாம். நம்ம விட்டு மட்டுமே மாடு உரம் போத்தான்.
அப்புறம் இப்போ வத்திருச்சுங்க. இப்போ அம்மா வந்து வடிகட்டுறாங்கங்க.
உங்க ரெண்டு பிள்ளைங்க விழுந்துருச்சா?
வடிகட்டி அதை அப்படியே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு.
ம்.
ரொம்ப நல்லா இருக்காதுங்க. நம்ம வாய் சும்மா இருக்காதுங்க. எடுத்து எடுத்து நம்ம தின்றுவோங்க. ஆள் இல்லாத டைமில் நக்கி நக்கி தின்றுவோங்க.
போதுமா? வாட்டர் கேனில் ஊற்றிட்டு அப்புறம் தானே
அதை புழிஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம மருந்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கரலாங்க. நமக்கு மட்டுமே இவ்வளோ தேன் வந்திருக்குங்க.
அப்படியே அந்த தட்டு மேலே வச்சு.
இன்னும் அவங்க கொண்டு போய் எடுத்தவங்க நிறையா கொண்டு போயிருக்காங்கங்க. அவங்களுக்கு எப்படியும் 1 லிட்ரு வந்திருக்குங்க. செம்ம பெரிய தேனுங்க. மலந்தேன்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க. நம்ம தோப்புக்குள்ளேயே வந்து வந்து கட்டிக்கிறதுங்க.
வண்டியட்டாங்க ஊற்றணும்னு அப்படியே
கதண்டும் வந்து கட்டிக்கிடுச்சுங்க. இப்போ வந்து தேனும் 2-3 இடத்துல இருந்துச்சுங்க. ஒரு இடத்துல உள்ளதை போக போட்டு கிளப்பி விட்டாங்க.
நான் ஊத்துறி வாட்டர் கேனில் வை.
இப்போ எடுத்த தேனுமே அதே பக்கத்து மரத்துலேயே அதே அப்படியே கட்டிக்கிடுச்சுங்க. இன்னும் இது யார் யாரை கொத்த போகுதுன்னு தெரிலங்க. தோப்புக்குள்ளே வரவே பயமாக இருக்குங்க, கொத்திடுமோ அப்படின்னு சொல்லி.
ஒரு
வந்து எல்லா தேனையுமே அம்மா வந்து வடிகட்டி ஒரு வாட்டர் கேனில் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அம்மா ஊற்றி வைக்கிறாங்கங்க.
வந்துடும். இருக்கு.
வந்துரும், இன்னும் இருக்குது. என்ன மூடி எங்க?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
மூடி தெரியல.
நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மூடி அப்புறம் கழட்டலையா?
என்னோடய நேம் வந்து ஸ்னேகாங்க. உங்களோட நேம் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
நேத்தெல்லாம் மச்சத்தை காமிச்சுக்கிட்டு வரேன் பொச்சை தூக்கிக்கிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம்.